ஓம் நம சிவாய. இன்றைக்கு நம்ம திருவெம்பாவை பதினெட்டாவது பாசுரத்தை பொருளுடன் பார்க்கலாம். அண்ணாமலையான் அடிக்கமலஞ் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியிற்றற்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாகி அளியாய் பிறங்கொளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே பூம்புனல் பாய்ந்தாடேலோ ரெம்பாவாய். இந்த பாசுரத்தின் பொருள், வானிலுள்ள தேவர்கள் முதல் அனைவரும் அண்ணாமலையாரின் திருவடிகளை அடைவதற்கு பணிந்து வணங்குகிறார்கள். அவ்வாறு அவர்கள் வணங்கும் பொழுது அவர்களின் தலைகளில் வைத்திருக்கும் பலவிதமான விலை உயர்ந்த மணிகளின் நிழல்கள் சிவபெருமானின் பாதங்களில் படுகின்றன. சூரியன் வந்ததும் எப்படி இரவின் இருள் மறைந்து விடுகின்றதோ அதுபோல் சிவபெருமானின் ஒளி பொருந்திய பாதங்களுக்கு முன் தேவர்களின் மகுடங்களில் இருக்கும் விலை உயர்ந்த கற்கள் பிரகாசிப்பது காணாமல் போய்விடுகிறது. ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் என அனைத்து உயிர்களுக்கும் சிவபெருமானே நீக்கமற நிறைந்திருக்கிறார். வானம், பூமி, மண், மரம் வேறு என அனைத்து உயிர்களிலும் சிவனே நிறைந்திருக்கிறார். அப்படிப்பட்ட பெருமை மிகுந்த அமுதம் போன்ற அருளை தரும் ஈசனின் பாதங்களை பணிந்து புகழ்ந்து பாடிட வேண்டும். அதற்காக இந்த குளத்தில் நிரம்பியிருக்கும் நீரில் பாய்ந்து குளிக்கலாம் வாருங்கள் என்று மாணிக்க வாசகர் தானொரு தோழியாக இருந்து மற்ற பக்தர்களையும் தோழியாக எண்ணி அழைக்கிறார். ஆண், பெண், மரம், செடி, கொடி என அனைத்து உயிரினங்களுக்குள் அனைத்து பொருட்களுக்குள்ளும் இறைவனே நிறைந்திருக்கிறான். உண்மையான பக்தியுடன் இறைவனின் பாதங்களில் பணியும் போது நாம் எவ்வளவு உயர்வானவராக இருந்தாலும் அந்த ஆணவம் அழிந்து விடுகிறது. இறைவனின் திருவடிகளில் பணிந்ததும் காணாமல் போய்விடுகிறது. நமக்குள் நிறைந்திருக்கும் இறைவனே நம்மை எப்பொழுதும் காக்கக்கூடியவன் என சிவபெருமானின் பெருமையை எடுத்து கூறுகிறார் மாணிக்க வாசகர். பக்தர்களுக்கு பலவிதமான துன்பங்கள் வரும் நேரத்திலெல்லாம் சிவபெருமானை அழைத்த பொழுது அவர் உடனடியாக வந்து பக்தர்களை காத்தருளினார். அதனால் எப்பொழுதும் இறைவனின் திருவடியை பணிய வேண்டும். திருவெம்பாவை பாடப்பட்ட தலம் திருவண்ணாமலை என்பதால் அதன் பெருமையையும் பார்வதி தேவிக்கு தனது உடலில் பாதியை தந்து ஈசன் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி அளித்ததும் திருவண்ணாமலையில்தான். இந்த சம்பவங்களை குறிக்கும் விதமாக இந்த பாடலை அமைத்துள்ளார் மாணிக்கவாசகர். இதுவே இப்பாசுரத்தின் பொருளாகும். ஓம் நம சிவாய.